புத்திசாலியாக வாழும் மனிதர்களின் பத்து பழக்கங்கள் எப்படி இருக்கும்? முதலாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் முழுமையான பார்வையோடு வாழ்க்கையை வாழ்வார்கள். இப்ப ஒரு பிரச்சனை நடந்துவிட்டது என்றால் அந்த பிரச்சனைக்கு பல காரணங்கள் இருக்கலாம் என்று சிந்திப்பார்கள். அதாவது எனது வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை என்றால் அந்த பிரச்சனைக்கு நான் மட்டும் காரணம் இல்லை, வேறு மனிதர்கள் காரணமாக இருக்கலாம், இல்லை என்றால் எனது தவறான சிந்தனைகள் கூட காரணமாக இருக்கலாம். சோ பிரச்சனைகள் வரும்போது அந்த பிரச்சனைகள் ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கின்றது என்பதை அவர்கள் நன்றாக புரிந்து வைத்திருப்பார். இப்ப ஒரு சிறுவன் கடையில் களவெடுத்து விட்டான் என்றால் அந்த சிறுவன் ஏன் களவெடுத்தான்? அந்த சிறுவன் களவெடுத்ததற்கு அந்த சிறுவன் மட்டுமா காரணம்? அவன் ஒரு வறுமை குடும்பத்தில் இருந்து வருகின்றானே, அவனுடைய வறுமையும் காரணமாக இருக்கலாம் என்று சிந்திப்பார்கள். அந்த களவெடுக்கும் பழக்கத்தை அவன் வேறு யாரிடமிருந்தும் கற்றுக்கொண்டிருக்கலாம். சோ புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் இப்படி முழுமையான பார்வையோடு வாழ்க்கையை வாழ்வார்கள். இரண்டாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் பிரச்சனைக்குள் மாட்டுப்பட மாட்டார்கள். பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கை என்று ஒன்றும் இல்லை நண்பர்களே. ஆனால் இவர்கள் தங்களது வாழ்க்கையில் வந்த பிரச்சனைகளிலிருந்து கற்றுக்கொண்டிருப்பார்கள். எனது வாழ்க்கையில் சில முரண்பாடுகளுக்குள் நான் போயிருக்கின்றேன், என்னை அறியாமலும் முரண்பாடுகளுக்குள் போயிருக்கின்றேன், என்னை அறிந்தும் முரண்பாடுகளுக்குள் போயிருக்கின்றேன். சோ இப்படி முரண்பாடுகளிலிருந்தும் வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளிலிருந்தும் நான் கற்றுக்கொண்டு விட்டேன். சோ அடுத்த முறை என்னை நோக்கி ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையிலிருந்து நான் எப்படி தப்பிச் செல்லலாம், அந்த பிரச்சனைக்குள் நான் மாட்டுப்படாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், இப்படியெல்லாம் இவர்கள் சிந்திப்பார்கள். இப்படி போன்ற மனிதர்களுக்கு யார் யார் தவறான மனிதர்கள், யார் யார் நல்ல மனிதர்கள் என்றெல்லாம் வடிவாக தெரிந்திருக்கும். சோ மற்ற மனிதர்களோடு இவர்கள் பழகும் போது அவர்களை நன்றாக விளங்குவார்கள். சற்று நேரத்துக்கு பின்பு அவர்களுக்கு விளங்கும், இந்த மனிதனோடு மென்மேலும் நான் உரையாடலுக்கு போக தேவையில்லை, அப்படி போனேன் என்றால் எனக்கும் அவருக்கும் முரண்பாடுகள் உருவாகும். இப்படி வாழ்க்கையில் இருந்து கற்ற விஷயங்களிலிருந்து பல பிரச்சனைகளுக்கு மாட்டுப்படாமல் தப்பிச் செல்வார்கள். சோ அடுத்த முறை அவர்களை நோக்கி ஒரு பிரச்சனை வருகின்றது என்றால் அவர்களுக்கு முன்பே தெரியும், என்னை நோக்கி ஒரு பிரச்சனை வருகின்றது, இந்த பிரச்சனையை நான் எப்படி கையாள முடியும், இந்த பிரச்சனையிலிருந்து நான் எப்படி தாண்டி செல்ல முடியும் என்றெல்லாம் சிந்திப்பார்கள். சோ நண்பர்களே, வாழ்க்கையின் அனுபவங்கள் மட்டும் முக்கியமில்லை, எமது வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களிலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். எனது பெற்றோர்கள் அவர்களது வாழ்க்கையில் என்னென்ன தவறுகளை விட்டார்களோ அந்த தவறுகளை நானும் எனது வாழ்க்கையில் விடக்கூடாது என்று சிந்திப்பார்கள். உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருக்கின்றால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மூன்றாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் நன்றாக கவனிப்பார்கள். இந்த ஹெலிகாப்டர் போல மேலே இருந்து விஷயங்களை பார்ப்பார்கள். இவர்கள் பெரிதாக பேச மாட்டார்கள், ஆனால் நன்றாக கவனிப்பார்கள். விஷயங்களை கவனித்த பின்பு இறுதியாக ஒரு விடயத்தை சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். பிரச்சனை என்றாலும் சரி, கல்வி என்றாலும் சரி, வேலை என்றாலும் சரி, எல்லா விஷயத்திற்கும் கவனிப்பு முக்கியம் என்று விளங்கி வைத்திருப்பார்கள். இந்த அடுத்தன் முடிவெடுக்கிறேன், இப்படி போறேன் அப்படி போறேன் என்றெல்லாம் பெரிதாக இருக்க மாட்டார்கள். சில நேரங்களில் எமது வாழ்க்கையில் உடனடியாக முடிவெடுக்க வேண்டும் என்றால் எடுக்கத்தான் வேண்டும், அப்பவும் அவர்கள் கவனிப்பார்கள். சோ இந்த ஒப்சர்வ் பண்றது மிக முக்கியமான விஷயம் என்று அவர்கள் விளங்கி வைத்திருப்பார்கள். இப்ப தத்துவ ஞானிகள், தத்துவ ஆசிரியர்கள் இப்படி போன்ற மனிதர்களை எடுத்துக்கொண்டோம் என்றால் அவர்கள் அவர்களது வாழ்க்கையில் வாழ்க்கையை நன்றாக கவனித்து பார்த்திருப்பார்கள், இயற்கையை கவனித்திருப்பார்கள். சோ கவனிப்பது என்பது தத்துவ சிந்தனைகளிலும் இருக்கின்றது நண்பர்களே. நான்காவது, தங்களது ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். எனது வேலை மட்டும் முக்கியம் இல்லை, எனது லட்சியம் மட்டும் முக்கியம் இல்லை, ஆனால் என்னுடைய ஆரோக்கியமும் முக்கியம். தங்களது உடம்பை நன்றாக கவனிப்பார்கள். இப்படி போன்றவர்கள் புகைப்பிடிப்பது, குடிப்பழக்கம் இப்படி போன்ற விஷயங்களை செய்யவே மாட்டார்கள். அப்படி புகைப்பிடிக்கின்றார்கள் என்றால் எப்படி இந்த புகைப்பிடிக்கும் பழக்கத்திலிருந்து நான் வெளியே வர வேண்டும் என்று சிந்திப்பார்கள். சில நேரங்களில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஆண்கள் என்றால் இறைச்சி நன்றாக சாப்பிட வேண்டும், நிறைய சோறை போட்டு நன்றாக சாப்பிட வேண்டும். புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் இப்படி சிந்திக்க மாட்டார்கள், இப்படி சோறை குமித்து சாப்பிட மாட்டார்கள். ஆண் என்றாலும் சரி, பெண் என்றாலும் சரி, எனது உடம்பை நான் ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும் என்றால் ஆரோக்கியத்தை தரும் உணவுகளை உண்ண வேண்டும் என்று விளங்கி வைத்திருப்பார்கள். இவர்கள் தங்களது உடலை மட்டும் ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும் என்று சிந்திக்க மாட்டார்கள், தனது உள்ளத்தையும் நான் எப்படி ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும் என்று சிந்திப்பார்கள். அதாவது நான் எப்படி ஸ்ட்ரெஸ் இல்லாத ஒரு மனிதனாக வாழ வேண்டும். சில வேலைகளை நான் செய்கின்றேன், எனக்கு கவலை வருகின்றது, எனக்கு மன அழுத்தம் வருகின்றது, எனக்கு மன அழுத்தம் வரக்கூடாது, அதற்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திப்பார்கள். நன்றாக நித்திரை கொள்ள வேண்டும், தேவையில்லாம டென்ஷன் ஆகக்கூடாது, இப்படியெல்லாம் சிந்தித்து வாழ்க்கையை வாழ்வார்கள். ஐந்தாவது, ஒரு நல்ல பழக்கத்தை கற்றுக்கொண்ட பின்பு அந்த பழக்கத்தை மறுபடியும் செய்து கொண்டே இருப்பார்கள். அந்த பழக்கத்தை பல தடவைகள் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பார்கள். அது ஏனென்றால் அவர்களுக்கு நன்றாக தெரியும், இந்த நல்ல பழக்கத்தை நான் பழகிவிட்டேன், இந்த பழக்கத்தை நான் தொடர்ந்து செய்தால் அது என்னோடு ஒன்றாக மாறிவிடும், அதாவது அந்த பழக்கமாகவே நான் மாறிவிடுவேன். சோ இவ்வளவு நாளும் நான் காலமை ஏழு மணிக்கு எழும்பினேன், இனி நான் ஆறு மணிக்கு எழும்புவோம். ஆறு மணிக்கு எழும்பின பின்பு அவருக்கு விளங்குகின்றது, ஒரு மணத்தியாலம் தனக்கு வேலை செய்வதற்கு கிடைக்கின்றது. வேலை செய்வதென்றாலும் சரி, அந்த ஒரு மணத்தியாலம் தனக்கு பிடித்த ஒரு செயலை செய்வதற்கு அவருக்கு கிடைத்திருக்கின்றது. தொடக்கத்தில் ஆறு மணிக்கு எழும்புவது கடினமாக இருக்கலாம், ஆனால் அந்த பழக்கத்தை அவர் விடாமுயற்சியாக செய்து கொண்டே இருப்பார். கொஞ்ச காலம் போன பிறகு அவர் நினைக்கிறாரோ இல்லையோ, அவர் ஆறு மணிக்கு தானாவே எழும்பி விடுவார். சோ நண்பர்களே, நல்ல பழக்கங்களை மறுபடியும் தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். நிச்சயமாக அந்த பழக்கம் மூலம் உங்களது வாழ்க்கைக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். இப்ப என்னை எடுத்துக்கொள்ளுங்கள், சில விஷயங்களை நான் நன்றாக செய்வேன், சில விஷயங்களை நான் நன்றாக செய்ய மாட்டேன். ஒரு விஷயத்தை நான் நன்றாக செய்ய மாட்டேன் என்றால் அந்த விஷயத்தை நான் எடுத்து செய்ய வேண்டும். அந்த விஷயத்தை நான் முதல் தரம் செய்யும் போது அது கடினமாக இருக்கலாம், பிரச்சனை இல்லை, நான் மறுபடியும் செய்ய வேண்டும். அந்த கடினமான விஷயத்தை நான் பல தடவைகள் செய்யும் போது அது ஒரு நல்ல பழக்கமாக மாறிவிடும். சரி, இப்ப இந்த பழக்கம் முடிந்து விட்டது, வேறொரு நல்ல பழக்கத்தை எடுத்து மறுபடியும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் சில வேளை அந்த பழக்கத்தை நாங்கள் கொஞ்ச காலம் செய்யாம விட்டோம் என்றால் அது மறந்துவிடும். மறுபடியும் கஷ்டப்பட்டு அந்த பழக்கத்தை எமது வாழ்க்கைக்குள் இணைக்க வேண்டும், தொடர்ந்து செய்ய வேண்டும். ஆறாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் தங்களது வாழ்க்கைக்கு அர்த்தங்களை கண்டுபிடிப்பார்கள். நாற்பது வயசாச்சு, ஐம்பது வயசாச்சு, அறுபது வயசாச்சு, வாழ்க்கை போரிங்கா இருக்கு, சோசியல் மீடியா பார்த்து கொண்டிருப்போம், டிவியை பார்த்து கொண்டிருப்போம் என்று இருக்க மாட்டார்கள். இந்த ஒரு வேலையை கனகாலம் செய்து கொண்டே இருக்கின்றேன், போரிங்கா இருக்கு, என்ன செய்வது? இவ்வளவு காலம் எனக்கு நல்ல அர்த்தம் தந்த இந்த வேலை, இப்ப இந்த வேலையை செய்யும் போது ஏன் இந்த வேலையை செய்கின்றேன், எனக்கு அர்த்தமே கிடைக்கவில்லை. கனகாலம் செய்த ஒரு வேலைக்கு இன்று அர்த்தம் கிடைக்கவில்லை என்றால் ஏன் ஒரு புதிய வேலையை தேடி போகக்கூடாது? அதற்காக ஒரு கிழமை ஒரு வேலையை செய்து விட்டு எனக்கு இந்த வேலை அர்த்தம் தரவில்லை என்று இப்படி பாய்ந்து கொண்டிருக்க கூடாது. சில நேரங்களில் ஒரு வருஷம் கூட ஒரு வேலையை தொடர்ந்து செய்ய வேண்டும். ஒன்று, இப்ப செய்யும் நாங்கள் அந்த வேலையை வேறு விதமாக செய்து பார்க்கலாம், இல்லை என்றால் புது வேலையை தேடி நாங்கள் போகலாம். நான் என்ன சொல்லுகின்றேன் என்றால் நண்பர்களே, எமது வாழ்க்கைக்கு அர்த்தங்களை தேட வேண்டியவர்கள் நாங்கள் தான். மற்ற மனிதர்கள் எமது வாழ்க்கைக்கு அர்த்தங்களை தரமாட்டார். நான் செய்யும் வேலைகளுக்கு எனக்கு அர்த்தம் கிடைக்க வேண்டும் என்றால் அந்த வேலையை நான் நேசிக்க வேண்டும். ஒரு வேலையை நாங்கள் விரும்பி செய்யும் போது அந்த வேலை மூலம் எங்களுக்கு அர்த்தம் கிடைக்கின்றது. சோ என்னவென்றாலும் சரி, எமது வாழ்க்கைக்கு அர்த்தம் கிடைக்க வேண்டும் என்றால் சின்ன சின்ன விஷயங்கள் மூலமும் நாங்கள் அர்த்தங்களை எடுத்துக்கொள்ளலாம். எமது வாழ்க்கைக்கு அர்த்தங்கள் கிடைக்க வேண்டும் என்றால் எமது வாழ்க்கையை நாங்கள் பாசிட்டிவா திங்க் பண்ண வேண்டும். இந்த காணொலியை நீங்க இன்று பார்த்து கொண்டிருக்கிறீங்க, உங்களுக்கு இந்த நாள் போரிங்கா இருக்கலாம். சரி, போரிங்கா இருந்துட்டு போகட்டும். நாளைக்கு நீங்கள் காலையில் எழும்பின பின்பு அது ஒரு புதிய நாள். அந்த நாள் கட்டாயமாக அர்த்தமுள்ள நாளாக அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. சோ நண்பர்களே, எல்லாம் எங்களில் தான் இருக்கின்றது. ஏழாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் சிஸ்டமேட்டிக்கா வாழ்க்கையை வாழ்வார்கள். அதாவது ஒரு விஷயத்தை எடுத்து செய்கிறார்கள் என்றால் அதை படிப்படியாக செய்வார்கள். கல்வி இல்லை என்றால் பாடசாலைகளில் சிஸ்டமேட்டிக்கா வேலைகளை செய்ய வேண்டும். ஆனால் எமது வாழ்க்கையில் செய்யும் விஷயங்களையும் நாங்கள் சிஸ்டமேட்டிக்கலா செய்யலாம். இப்ப நான் ஒரு நல்ல கிரிக்கெட் பிளேயரா வர வேண்டும் என்றால் அதற்கு சில படிகள் இருக்கின்றது. அந்த படிகளை நான் தாண்டி வந்த பின்பு நான் ஒரு கிரிக்கெட் பிளேயர் ஆகலாம். இந்த அடுத்தன் கிரிக்கெட் பிளேயர் ஆகின்றேன் என்றால் கடினமான விஷயம். சோ அவர் கிரிக்கெட் பிளேயரா ஆக போகின்றார் என்றால் அந்த படிகளிலும் சில பிரச்சனைகள் இருக்கலாம். ஒரு படி, இரண்டு படி, மூன்று படி போன பின்பு சில வேளை மூன்று படியிலிருந்து இரண்டாவது படிக்கு வரலாம். மறுபடியும் மூன்றாவது படி, நாலாவது படி இப்படி போக வேண்டும். சோ வாழ்க்கை எப்பவும் முன்னோக்கியே செல்லாது. சில நேரங்களில் நாங்கள் பின்னோக்கி போக வேண்டும். பின்னோக்கி போன பின்பு என்ன தவறுகள் நடந்துவிட்டது, இதில் என்னென்ன விஷயங்களை நான் கற்றுக்கொண்டிருக்கின்றேன், ஏன் நான் பின்னோக்கி போனேன், அடுத்த முறை நான் பின்னோக்கி போகாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும், இப்படி எல்லாம் சிந்திப்பார்கள். பட் நண்பர்களே, அதற்காக எல்லாத்தையும் சிஸ்டமேட்டிக்கலா செய்ய வேண்டும் என்று சிஸ்டமேட்டிக் தான் முக்கியம் என்று வாழ்க்கையை வாழக்கூடாது. எல்லா இடங்களுக்கும் சிஸ்டமேட்டிக் முக்கியம் இல்லை. சில நேரங்களில் எமது வாழ்க்கையை நாங்கள் சந்தோஷமாக சிஸ்டமேட்டிக் இல்லாமல் சுதந்திரமாக வாழ வேண்டும். நான் என்ன சொல்லுகின்றேன் என்றால், சிஸ்டமேட்டிக் என்றால் இயந்திரமாக வாழும் வாழ்க்கை இல்லை. சில விஷயங்களை சிஸ்டமேட்டிக்காக வாழ்ந்தால்தான் எமது நோக்கத்தை நம்மால் அடைய முடியும். எட்டாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் ஒரு செயலை செய்வதற்கு முன் விளங்குதல் முக்கியம் என்று வாழ்வார். சிஸ்டமேட்டிக்காக வேலைகளை எப்படி செய்வது முக்கியமோ அதே போல ஒரு வேலையை நாங்கள் செய்ய வேண்டும் என்றால் அந்த வேலை என்னவென்று நாங்கள் விளங்க வேண்டும். இந்த எடுக்கிறேன், வேலை செய்யறேன், அப்படி செய்யறேன், இப்படி செய்யறேன் என்றெல்லாம் செய்யக்கூடாது. ஒரு வேலை வந்துவிட்டது, இந்த வேலையை நான் நன்றாக விளங்க வேண்டும். விளங்கின பின்பு இந்த வேலையை நான் முடிப்பதற்கு என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைத்து பிளான் போட்டு செய்வார். சோ நண்பர்களே, கல்வி என்றாலும் சரி, வேலை என்றாலும் சரி, எமது வாழ்க்கைக்கு விளக்கம் முக்கியம். சில நேரங்களில் பாருங்கள், எமக்கு விளக்கம் இல்லாமல் நாங்கள் தவறான செயல்களில் இறங்கி விடுவோம். ஒன்பதாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் ஒரு விஷயத்தை ஆழமாக இறங்கி செய்வார்கள். பல விஷயங்களை மேலோட்டமாக கொஞ்சம் கொஞ்சமாக செய்வதை விட ஒரு விஷயத்தை விளங்கி அதை ஆழமாக செய்யும் போது அங்கு நான் பல விஷயங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று நினைப்பார்கள். ஒரு விஷயத்தை விளங்கி ஆழமாக செய்யும் போது சில வேளைகளில் அந்த விஷயம் மூலம் எமக்கு வெற்றி கிடைக்காவிட்டாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை நான் ஆழமாக செய்யும் போது அந்த விஷயத்தை நான் நன்றாக கற்றுக்கொள்கிறேன். மேலோட்டமாக விஷயங்களை செய்யும் போது அந்த செயல்கள் மூலம் நாங்கள் ஒன்றையும் பெரிதாக கற்றுக்கொள்ள மாட்டோம். ஆனால் எப்போ ஒன்றை நாங்கள் ஆழமாக இறங்கி செய்கின்றோமோ அங்கு நிறைய விஷயங்களை நாங்கள் கற்றுக்கொள்கின்றோம், ஆழமாக கற்றுக்கொள்கின்றோம். சோ இதை செய்யணும், அதை செய்யணும், அதை செய்யணும், பின் இதை செய்யணும், இப்படியெல்லாம் நினைக்காமல் இப்ப இந்த விஷயத்தை மட்டும் செய்கின்றேன், இந்த விஷயத்தை ஆழமாக செய்ய வேண்டும். அது பெரிய விஷயமாக இருக்க தேவையில்லை, சின்ன விஷயமாகவும் இருக்கலாம். சோ இந்த விஷயத்தை நான் ஆழமாக செய்ய வேண்டும், அதே வேளை இந்த விஷயத்தை நான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்க வேண்டும். அப்ப அது ஒரு பழக்கமாக மாறிவிடும். பத்தாவது, புத்திசாலியாக வாழும் மனிதர்கள் நன்றியுடையவர்களாக வாழ்வார்கள். அதாவது எனக்கு இப்ப என்ன இருக்கின்றதோ அதை நினைத்து நான் சந்தோஷப்பட வேண்டும், அதை நினைத்து எனக்கே நான் நன்றி சொல்ல வேண்டும். எனக்கொன்று ஒரு வாழ்க்கை இருக்கின்றது, அதற்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். எனக்கொன்று வேலை இருக்கின்றது, எனக்கென்று ஒரு மகள் இருக்கின்றார், இப்படி எனக்கு இருக்கிற விஷயங்களை நினைத்து நான் நன்றி செலுத்த வேண்டும். எனக்கு பணம் இல்லை, அது இல்லை, மற்றவர்களை பாருங்க எவ்வளவு சந்தோஷமா வாழ்றார்கள், ஃபேஸ்புக்கில் எவ்வளவு அழகான போட்டோ எல்லாம் போடுறார்கள், இப்படியெல்லாம் ஒப்பிட்டு பார்க்க மாட்டார். தன்னை போக்கஸ் பண்ணி தனக்கு என்ன இருக்கின்றதோ அதற்கு நன்றி சொல்லி தனது வாழ்க்கையை வாழ்வார். இப்படி போன்ற மனிதர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். மற்ற மனிதர்களுக்கு நன்றாக நன்றிகளை சொல்லுவார்கள். பெரியவர்களாக இருக்கட்டும், சிறியவர்களாக இருக்கட்டும், முக்கியமாக சிறியவர்களுக்கு நன்றாக நன்றிகளை சொல்லுவார்கள். அதற்காக தேவையில்லாமல் நன்றிகளை சொல்ல மாட்டார்கள். ஒரு சிறுவன் நல்ல ஒரு விஷயத்தை செய்து விட்டான் என்றால் அந்த சிறுவனுக்கு நன்றி சொல்வார். எமது பிள்ளைகளுக்கு நாங்கள் நன்றிகளை சொல்ல வேண்டும். அப்பத்தான் எமது பிள்ளைகளும் நன்றியுடைய மனிதர்களாக வாழ்வார்கள். வாழ்க்கை பற்றி இன்னும் பல காணொளிகளை நான் உங்களுக்கு தர இருக்கின்றேன். சோ மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.